சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள்லாம் கேட்கிறோம். அதனுடைய தாத்பரியம் என்ன, உள்ள அர்த்தம் என்ன என்று தெரியாமல் உச்சாரணம் செய்வது சரியா தவறா என்று கேட்கின்றார்.
தெரியாமல் செய்தா கூட அதுல ஏதோ கொஞ்சம் பலன் உண்டு, தெரிஞ்சு செய்தா அது அதிக பலன்.
அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம் இதன் மூன்றில் உள்ள வித்தியாசங்களை சற்று விளக்கவும்.
இது இப்போ நம்ம என்ன சொல்றோம், இந்த ரூம்ல இருக்கிற எல்லா இந்த ஹாலில் நிறைய மரங்கள் இருக்குன்னு சொல்றோம். மரத்தினால் செய்யப்பட்ட பல பொருள்கள் உண்டு. இந்த ரூமில் இருக்கிற பொருள் எல்லாம், எல்லா பொருளுமே மரத்தினால் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றோம். இது அத்வைதம், எல்லாமே மரம். ஆனா சில மரம் வாசக்காலா இருக்கு, சிலது கதவா இருக்கு, சிலது ஜன்னலா இருக்கு, சிலது டேபிளா இருக்கு, சிலது சேரா இருக்கு. இது துவைத்தம். துவைத்தம்ன்றது என்ன? டேபிள்ல போய் நீங்க வாசக்கதவா வைக்க முடியாது, வாசக்காலில் போய் உட்கார்ந்து சாப்பிட முடியாது. இதெல்லாம் ஒன்னே இல்லை அப்படின்னு சொல்றது, இது ரெண்டுன்னு சொல்றது துவைத்தம். இதுவும் சரி. இது எல்லாமே மரம்தான் அப்படி அதுவும் சரி. விசிஷ்டாத்வைத்தம்னா என்னன்னாக்கா, இதெல்லாம் தனித்தனியா இருக்கு, தனித்தனியாவும் இருக்கு, எல்லாம் ஒன்னாவும் இருக்குன்னு சொல்றது விசிஷ்டாத்வைத்தம். அதனால இது மூன்றும் சரியானதுதான். அதை புரியாதவங்கள் அறியாதவங்கள் அதெல்லாம் வேற வேறன்னு நினைச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு நான் மேல நாம போடுறதா கீழே நாம போடுறதா என்ன பண்றது பண்றோம். இப்போ தண்ணி வேற, ஐஸ் வேற, மேகம் வேறன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஒண்ணுதான். ஒரே பொருளால் தான் மேகமும் ஆவியும் தண்ணியும் ஐஸும் உண்டாயிருக்கு. ஐஸ்ன்றதுக்கு என்ன சொல்லுவோம்? பனி, பனிக்கட்டி. பனிக்கட்டியும் தண்ணியும் ஆவியும் நீர் ஆவியும் எல்லாம் ஒன்று என்று சொல்லக்கூடியது அத்வைதம். பனிக்கட்டி வேற தண்ணி வேற, தண்ணியில பனிக்கட்டி முதக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது துவைத்தம். அதுவும் கரெக்டு தான். பனிக்கட்டி எடுத்து குளிக்க முடியாது. பனிக்கட்டியும் தண்ணி ஒண்ணுன்னா குளிச்சு பாருங்க பனிக்கட்டில அப்படின்னு சொன்னா எப்படி குளிக்க முடியும் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆமா ஆமா, பனிக்கட்டி வேற தண்ணி வேற. தண்ணி கொட்டுறது குளிக்கலாம், பனிக்கட்டியை கடிச்சு சாப்பிடுவேன் இருக்கு.
அது தண்ணி இல்லை அப்படின்னு சொல்றது இது துவைத்தம். விசிஷ்டாத்வைத்தம்னா பனிக்கட்டி தண்ணி நீராவி எல்லாம் தனித்தனி இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுது அப்படின்னு சொல்றது.
நமோ நாராயணாய. இதன் உட்பொருள் என்ன என்பதை தெளிவுபடுத்துங்கள் குருஜி.
நரன் அப்படின்னா மனுஷன். நரன், நரன்ற பேர் எதுக்கு வந்தது மனுஷனுக்குனாக்கா, நர்வஸ் சிஸ்டம் நம்ம சொல்றோம்ல, இங்கிலீஷ் ஆங்கில சப்தம் நர்வஸ் சிஸ்டம். அது எதால வந்ததுன்னா நர்வ், நரா அப்படின்ற சம்ஸ்கிருத சப்தம், அது சொல்லால் வந்தது. நாராயணன்னா நரனுக்குள்ள இருக்கக்கூடியவன் தான் நாராயணன், மனுஷன் உள் இருக்கக்கூடியவன் தான் நாராயணன். ஒரு ஒரு மனுஷனும் நடக்கும் நாராயணன். அதனாலதான் இன்னைக்கும் ஒரு பெரியவர்களை பார்த்தா நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழக்கம் உண்டு, நமோ நாராயணான்னு சொல்ற பழக்கம். அதாவது நம் இந்த நர்வஸ் சிஸ்டம்குள்ள தோன்றக்கூடிய கான்சியஸ்னஸ், அந்த சைத்தன்யத்தையே தான் நாராயணான்னு சொல்றோம்.
புத்த மகான் அரண்மனையிலிருந்து வெளியேறும் பொழுது மனைவி, மகன் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் சொல்லாமல் அரண்மனையை விட்டு வெளியேறிவிட்டார். அன்பு மனைவி, மகன் தடுத்து விடுவார்கள் என்பதால் எதுவும் சொல்லாமல் சென்று விட்டாரோ? பாசம் அவரையும் விட்டு வைக்கவில்லையே. தெளிவு வேண்டும் குருஜி.
புத்தர் அரண்மனையை விட்டு சென்ற போது அவர் ஒரு பிரமையில் இருந்தார். ஒண்ணுமே அறியாத இருக்கிற ஒரு ஸ்திதியில் இருந்தார். மனசு ஒரு பெரிய குழப்பத்துல உண்டாயிருந்தது அவர் மனசு. ஞானோதயம் ஆன பிறகு அவர் திரும்பி வந்தார். திரும்பி வந்து அவரோட தன் மகனையும் அந்த வழிக்கு கொண்டு வந்தார். மகனுக்கும் தீட்சை கொடுத்தார். தன்னோட தர்ம பத்னிக்கும் கூட அவர் தீட்சை அளித்து அவளையும் ஒரு பிக்ஷுவா பண்ணியிருக்கார். அதனால அவர் வீடை விட்டு ஓடி போனவர் அரண்மனையை விட்டு ஓடி போகும்போது கவலையோட பிரமையோட ஒன்றும் அறியாமையோடு போனவர் அறிந்து திரும்பி வந்தார். அதனால நீங்க எங்கேயும் வீடு கீடெல்லாம் ஒட்டி ஓடி போக வேண்டாம்.
ஓடி போனவங்களாம் திரும்பி வந்து ஞானத்தோட அன்பு எல்லா இடத்துலயும் செலுத்தணும். வீட்டுல அன்பு செலுத்தாத வேற எங்க போய் அன்பு செலுத்த போடுவேன்? இந்த உடல்ல கடவுளை பார்க்காத வேற எங்க போய் எந்த இடத்துல போய் சாமி கும்பிடுவேன்? அதனால ஒரு இடத்துல அமர்ந்து நிம்மதியா நமக்குள்ள நாம தியானம் செய்தாலே போதும். அது வீட்டுல இருந்து தியானம் செய்துட்டு வாங்க, உலகத்துல சேவை செய்துட்டு வாங்க. இதுதான் ரொம்ப சுலபமானது, சிம்பிளானது. அடிக்கடி கொஞ்சம் சமயத்தை டைம் எடுத்துட்டு ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் ஒரு மாசம் அப்படி டைம் எடுத்துட்டு வந்து இது மாதிரி ஸ்தலத்துல உட்காந்து கொஞ்சம் தியானம் இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவையோ 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ பண்ணிட்டே வந்தா அது இன்னும் நல்ல வாழ்க்கையில.
இஸ்லாமை பொறுத்தவரை ஒரே ஜன்மம், ஒரே கடவுள், வாழும் மனிதர்களையும் பசுமாட்டையும் வணங்கக்கூடாது. சிலைகள் மற்றும் உருவ வழிபாட்டில் சைத்தான்கள் தான் வந்து அந்த விக்கிரகத்தின் மேல் இருக்கும், நல்ல சக்தி உட்காராது. இங்கோ நேர் எதிரடையாக விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதுக்கு இறைவனை தவிர யாருக்கும் மண்டியிட்டு நமஸ்காரம் செய்யக்கூடாது. இங்கு வேற மாதிரி நாம் புரிந்து கொண்டோம். இஸ்லாம் குரான் கூறுவது உண்மையா அல்லது இல்லையா என்று விளக்கமான பதில் தேவை.
தேசத்தையும் காலத்தையும் பொறுத்து அந்தந்த டைம்ல பிரவாதிகள் பெரியோர்கள் அவங்களுக்கு வாக்குகள் அளித்துள்ளார்கள். அந்த காலத்தில் இஸ்லாம் அரேபியால இருந்த காலத்தில் அங்கு உள்ள ஜனங்கள் எந்த மாதிரி செயல்கள் செய்து வந்தார்களோ அவங்கள நிறுத்துறதுக்கோசரம் அது சொன்னார்கள். அவங்களுக்கு என்ன, ஒரு உருவத்துல கடவுளை ஒரு நினைத்து ஒரு உருவத்துல நாங்க விளையாடுறோம் பூஜை செய்யறோம் அப்படின்னு இல்லாத அந்த உருவமே கடவுள்னு நினைத்து விட்டார்கள். அப்படி நினைத்த ஜனங்களை தியான நிலைக்கு அழைச்சிட்டு கொண்டு வரத்துக்கோசரம் அந்த காலத்தில் அவர் அதெல்லாம் உடைச்சு போடு தூக்கி போடுன்னு சொல்லிட்டாங்க. புரியுறதா? இப்போ ஒரு பெரியவர் ஞானி உங்க முன்ன வந்து உக்காந்துருக்கார், அவர் உங்களுக்கு ஏதோ சொல்றார், அதை நீங்க கேட்காத ஏதோ ஒரு புஸ்தகமோ ஒரு பொம்மையோ கையில வச்சுன்னு அந்த பொம்மையோட ஆடிட்டே உக்காந்துருந்தாருனாக்க அங்க என்ன சொல்வா, தூக்கி போடுறியா அந்த பொம்மை எல்லாம், நான் சொல்ற பார்த்திய கேளுங்க போங்களேன், இங்க தியானத்துக்கோசரம் இங்க உக்காத்து வச்சிருக்கோம், நீங்க ஏதோ உங்க ஒரு உருவத்தையோ பொம்மையோ அவங்க உக்காத்து வச்சுன்னு தியானம் செய்யாத எதையோ செயல் செஞ்சுட்டே வந்தேன் நாங்க என்ன சொல்லுவோம், நானும் சொல்லுவோம் அந்த பொம்மையெல்லாம் எடுத்து அந்த பக்கம் வச்சிரும், முதல்ல கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கணும்.
தியானம் செய். புத்தரும் அதே தான் சொன்னார். என்ன, கடவுள் எங்க ஏது இதெல்லாம் என்கிட்ட கேட்காத, நீ கண்ணை மூடி உக்காந்துக்கோ கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் நான் பேசினா கடவுள் பத்தி பேச போறது இல்லைன்னு சொல்லிட்டார். ஏன்னா அப்போ ஜனங்க தெரியாதவே தெரிந்த மாதிரி நினைச்சு விட்டுறாங்க மனசுல. அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, புரியவே புரியாது. அப்படி உள்ளக்கூடிய ஜனங்களுக்கோசரம் அப்போ குரான்ல அவர் அப்படி சொன்னார், இதெல்லாம் தூக்கி போடு, நீ கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கார், அவரை நினை அப்படின்னு சொன்னார். அவர் இதுவும் சொல்லியிருக்கார், உங்க பெரியோர்கள் எந்த வழி பாடுபட்டு வந்திருக்காங்களோ அவங்கள மதிங்கள், அவங்க பண்ண இதை அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். என் முன்ன வந்து எவ்வளவோ பேர பெரிய ப்ராஃபெட்ஸ்லாம் இருந்திருக்காங்க, அவங்க பேர் அவங்களுக்கெல்லாம் மதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க அதே குரான். மனுஷால வணங்கும் போது மனுஷான வணங்குறது இல்லை, அந்த மனுஷன் உள்ள இருக்கிற அந்த ஈசனை தான் வணங்குறோம். நம்ம இந்தியா நாட்டில் இந்த பொருளை நம்ம நல்லா தெரிஞ்சுருக்கோம். ஒரு மாடை வணங்குற போது மாடை வணங்கல, மாட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரே ஈசன் தான். ஒரு மரத்தை வணங்கும் போது மரத்தை வணங்கல, நாம் அந்த மரத்தின் உள் இருக்கக்கூடிய ஈசனை தான் வணங்குறோம். அதனால் சிலைகளை நம்பாதீங்கள், விட்டு தொலைங்கள் அப்படின்னு அவர் அங்க சொன்ன விஷயம் அது இந்தியா நாட்டின் பண்பாடுக்கு அதுக்கும் அந்த அர்த்தத்தை இங்க வச்சுக்க கூடாது. அதே மாதிரி புத்தர் 32 வேற வேற புத்திசம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இயேசுநாதர் ஒத்தரா இருந்தா கூட கிறிஸ்டியானிட்டியில எவ்வளவு விதங்கள் இருக்கு, நீங்க எண்ணவே முடியாது. ஒரு 60-70 தனித்தனிய செக்டுங்கள்லாம் இருக்கு. ஹிந்துயிசம்ல எவ்வளவோ சொல்லவே வேண்டாம், அத்வைதம் விசிஷ்டாத்வைத்தம் அது இது இது நிறையா. இது எல்லாத்துலயும் இருக்கிற சாரத்தை எடுத்துக்கணும். அந்த சாரம் தான் அன்பு. அன்பு முதல்ல இருந்தோம்னா மற்ற எல்லாம் தன்னால அதுல வந்து சேரும். இல்லாத இருந்தா பாருங்க, நம்ம நாட்டுல எப்படி எல்லா இடத்துலயும் அந்த இப்போ உலகம் முழுக்கலும் டெரரிசம். ஏன் நான் பிடிச்சது தான் சரி அப்படின்னு போறதுனால டெரரிசம் ஆரம்பிச்சிடும். காஷ்மீர்ல தினமும் இதே ப்ராப்ளம்.
அதனால அதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிரணாம்னு சொல்றோம் இல்லையா, நமஸ்காரம் அப்படின்னு. ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை பண்றது, சம்மானிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அவருக்குள்ள இருக்கிற கடவுளை கண்டு கொள்ளுகிறது ரொம்ப உயர்ந்த பண்பாடு. ஏன்னா கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கான். எறும்புலையும் கடவுள், துரும்புலையும் கடவுள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த பிலாசபி, அதாவது இந்த தத்துவங்கள்லாம் அப்போ அங்க இருக்குல்ல அரேபியால். அதெல்லாம் இருந்திருந்ததுன்னா வேறையே அர்த்தமே வேறையா இருந்திருக்கும்.